கண் காது கேட்காத நபர் என்ன செய்தார் பார்த்தீர்களா? வீடியோ படு வைரல். தமிழகத்தில் இளம் தலைமுறையின் அரசியல் தலைவர்கள் பலர் இருக்கின்றனர். குறிப்பாக திமுக கட்சியில் உதயநிதி ஸ்டாலின், பாஜக மாநில தலைவர் annamalai, நாம் தமிழர் கட்சியின் சீமான் போன்ற பல இளம் தலைவர்களும் உள்ளனர். ஆனால் annamalai அவர்கள் மட்டுமே தமிழகத்தில் பிரபலமடைந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் பாஜக மாநில நிர்வாகி amerpradreddy சமூக வலைதளத்தில் வெளியிட்ட வீடியோவில் கண் தெரியாத காது கேட்காத நபர் பாஜகவுக்கு வாக்களித்திருக்கிறார். நாட்டில் உள்ள மக்கள் தேசமும் தெய்வீகமும் மீதும் படையெடுத்து வருகின்றனர். தமிழகத்திலும் பாஜகவுக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகிறது. இந்த தேர்தலிலும் இரண்டாவது கட்சியாக அவதாரம் எடுக்கும் என அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. தமிழக பாஜக மாநில தலைவர் annamalaiக்கு ஆதரவாக செயல்பட்டு வருபவர் மாநில நிர்வாகி amerpradreddy. annamalaiயின் என்மண் என் மக்கள் யாத்திரையில் உறுதுணையாக இருந்து வந்தவர். மக்களவை தேர்தலின் பிரச்சாரத்திற்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடுகளை செய்தவர். இந்த நிலையில் சமூக வலைதளமான ட்விட்டர் பக்கத்தில் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் கண் காது கேட்காத இளைஞர் நிவாஸ் என்பவர் amerpradreddy அவர்களை சந்தித்தார். எதற்காக பாஜகவுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்க annamalai அவர்களை பிடிக்கும் என்றும் இந்த முறை பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டேன் என்றும் கூறுகிறார். மோடி அவர்களை ரொம்ப பிடிக்கும், annamalai அவர்களை சந்தித்து புகைப்படம் எடுத்தது என புகைப்படங்களை காட்டி நெகிழ வைத்தார். அந்த வகையில் amerpradreddy வெளியிட்ட வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. amerpradreddy இது போன்ற புது முயற்சியில் ஈடுபடுவது மக்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. மோடி அவர்களின் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் மக்களிடம் கவனத்தை பெற்றிருக்கிறது. பாரத பிரதமர் மோடி அவர்களின் புகழ் நாடு முழுவதும் அதிகமாக பரவி வருகிறது. annamalaiக்கும் தமிழகத்தில் ஆதரவு இளைஞர்கள் மத்தியில் பெருகியே இருக்கிறது. இந்த தேர்தலில் annamalai கோவை தொகுதியில் வெற்றி பெற்றால் மத்தியில் அமைச்சராவதற்கும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
உங்கள் பேர் என்ன
பேர் பேர் நிவாஸ்.
சொல்லுங்க?
நிவாஸ்.
நிவாஸ். நிவாஸ் நிவாஸ். அதாவது இவரால் வந்து
வாய் பேசுனால காது கேட்காது.
எதுக்கு பிஜேபிக்கு வந்திருக்கிறீங்க? பிடிக்குமா? ஓ, ஓட்டு கூட பிஜேபி தான் போட்டிருக்கீங்களா? மோடி ரொம்ப பிடிக்குமா? annamalaiஜி ரொம்ப பிடிக்குமா? பிஜேபி annamalaiஜி ரொம்ப பிடிக்குமா? annamalaiஜி பார்த்துட்டு இருக்கீங்களா? ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களா? என்ன சொன்னார் காட்டுங்க. ஓ ஆஹா, இதை பாருங்க. Very good, very good. எந்த ஊர் நீங்கள்? ஈரோடு, ஊத்துக்குழி.
ஊத்து ஊத்துக்குளி
என்ன பொறுப்பில் இருக்காரு?
செயலாளர் இருக்காங்க.
ஓ, நம்ம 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 பிரிவில், விளையாட்டு பிரிவில். Very good.
கராத்தேல தென்னிந்திய அளவில் போய் ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு.
கராத்தால கராத்தையா? ஆ.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.